ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். கல்யாணம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் இல்லையா? அந்த கல்யாணத்தில் அந்த கல்யாணம்னு ஜாதகம் எடுக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு ஓடிடும். பட் கல்யாணத்துக்குன்னு ஜாதகம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் ஜோசியத்துல எல்லாம் ஆர்வம் வந்துடும். சரி, நம்மளும் ஜோசியம் பார்த்தா கிடக்குது, படித்தா கிடக்குதுங்கிற மாதிரியான எண்ணம்லாம் வர்றதுங்கிறது அந்த டேர்னிங் பாயிண்ட்ல வரும் சிலருக்கு. அப்போது இந்த கல்யாணம் லேட் ஆகிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி அணுகிறது அப்படிங்கிறத மெயினாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோஷம் இருக்கும். செவ்வாய் தோஷம் இருக்குது உனக்கு, அதனால் கல்யாணம் லேட் ஆகும். சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, வேற என்ன தோஷம் இருக்குது, சரி ஏதோ ஒரு தோஷம் இருக்கியா, ஆக மொத்தத்தில் உனக்கு கல்யாணம் லேட் ஆகும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. சரி, சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தோஷமும் இருக்காது. ஏன் செவ்வாய் தோஷமும் இல்லை, சர்ப்ப தோஷமும் இல்லை, தார தோஷமும் இல்லை, புத்திர தோஷமும் இல்லை, கலஸ்திர தோஷமும் இல்லை, ஒரு தோஷமும் இல்லை, கல்யாணமும் இல்லை. ஏப்பா அப்போ லேட் ஆகுது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்காது. நிச்சயமாக நமக்கு வேணால் பார்க்க தெரியாமல் இருக்கலாமே தவிர மற்றபடி காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் கல்யாணம் லேட் ஆகாது, காரணம் இல்லாமல் காரியங்கள் நடைபெறாது அப்படிம்பாங்க. அதனால ஸோ அந்த வகையில் வந்து எனக்கு தெரிஞ்சு தோஷம் இல்லாத ஜாதகங்கள் கல்யாணம் லேட் ஆகிறதுங்கிறது கூடுதலாலாம் லேட் ஆகும். சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்கல்ல, 7 8 சுத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, சுத்தமாக தயா இருக்குது, இங்கே வீடும் சுத்தமாக தயா இருக்குது, மாப்பிள்ளையை காணாம் அல்லது மருமகளை காணாம் அப்படின்ற மாதிரியான பாயிண்டில் இருப்பாங்க. அப்போ இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, என்ன காரணத்தினால இந்த மாதிரி இருக்குது, அப்போ எப்போ வந்து நமக்கு அந்த வரன் அமையிறதுங்கிறது அமையும், ஏன் லேட் ஆகுது, அல்லது என்ன பரிகாரம் பண்ணால் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நம்ம இந்த பதிவில் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியதுங்கிறது, ஏதாவது ஒரு நல்ல நேரத்துக்கு தான் வந்து நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படிம்பாங்க. சில சமயத்தில் நல்லா இல்லாத காரியங்கள் கூட நம்மளுடைய நல்ல நேரத்துக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நேராக விஷயத்துக்குள்ளேயே போவோம். சார், ஒரு குழந்தை வந்து விளக்க பிடிக்கிறதுக்கு ஓடுது. அவங்க அம்மா கறி என்ன பண்ணுவான், வேகமாக போய் அந்த பிள்ளையை எடுத்துகிட்டு வந்துடுவான். திருப்பியும் அங்கேயே ஓடுதுன்னு வச்சுங்க, விளக்க கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. மறுபடியும் அங்கேயே ஓடுது அப்படின்னு வைங்களேன், ரெண்டு சாத்து சாத்துவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும், கொலை வெறியாக இருக்கும். எது, அவங்க ஆத்தா மேலே இங்கே வாரு, அந்த வெளிச்சத்தை பிடிக்க விடமாட்றாவார் அப்படின்னு. ஆனால் அதை பிடிச்சா என்ன ஆகுங்கிறது தாய்க்கு தானே தெரியும். அது மாதிரி இறைவன் நம்ம கல்யாணங்கிறத நோக்கி ஓட ஓட அவர் தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டே போவார் அந்த விளக்கை. ஏன்னா நீ அதை போய் பிடிச்சேன்னா, இலைய அது பொண்ணு இல்லைடா டிரான்ஸ்ஃபார்மரு, பிடிச்சேன்னா தூக்கி எறிஞ்சிரும்டா அவனையா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு காரணமாக தள்ளி வச்சுக்கிட்டே போவார். உடனே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, நான் எத்தனை சாமிக்கு என்ன செஞ்சேன், எவ்வளவு தான தர்மம்லாம் செஞ்சேன், எந்த சாமியாவது கண்ணை முழிச்சு பார்க்குதா, என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் ஆகுதா, இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது, எனக்கு பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சாமியோட சண்டைக்கு போகிறவங்கெல்லாம் உண்டு.
அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை ஏன் நடக்குது அப்படின்னா, அது நல்ல காரியங்களுக்காக தள்ளி போகும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்றது ஒரு 25 வயசுக்கு மேலே பண்ணுப்பா, அல்லது ஒரு 26 வயசுக்கு மேலே பண்ணு, 29 வயசுல கல்யாணம் பண்ணு. ஏலே நீ என்ன ஆம்பளை பிள்ளை ஜாதகத்தையா பார்த்துக்கு இருக்க, பொம்பளை பிள்ளை ஜாதகத்தை பார்த்துக்கு இருக்கப்பா, பொட்டை பிள்ளைய 29 வயசு வரைக்கும் வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி திரும்ப வரும். இது நம்ம ஊர்ல தான் வரும். ஏன்னா இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க படிச்சு முடிக்கிறதுக்கே 29 வயசுக்கு மேலே ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பற்றியே யோசிக்கிறாங்க. நான் செட்டில் ஆகணும், அப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் பழகி பார்க்கணும், பேசி பார்க்கணும், டேட்டிங் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்லாம் வந்துருச்சு. அதனால் அங்கே பிரச்சனை இல்லை. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் 29 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும்? ஊரில் 4 வய நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிவிட மாட்டானா, என்னையா பேச்சு பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியில் வந்துருவாங்க. அப்போது இந்த லேட் ஆகிறதுங்கிறது சில முக்கியமான காரணங்களுக்காக லேட் ஆகும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் வச்சுக்கிருவோம். வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ பாருங்க, 1991 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 6:30 AM காலையில் நேரத்தில் பிறந்த ஜாதகம். லக்னம் கடக லக்னம், ராசியாக வந்திருக்கிறது மேச ராசி, ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசு 2 மாதம் வரைக்கும் வந்து சுக்கிர தசை நடந்திருக்கும், ரைட்டா? ஏன்னா பிறந்தது வந்து 1 வருஷம் 2 மாதம் கேது தசையில் பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சுக்கிர தசை நடந்திருக்கு, அது ஒரு 20 வருஷம். அப்போ 21 வருஷம் 2 மாதம் வரைக்கும் என்ன தசை நடக்குது? சுக்கிர தசை முடியுது. சார் 22 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் நடக்கிறது என்னது? சூரிய தசை. சுக்கிர தசைக்கு அப்புறம் சூரிய தசை தானே. சரி, இப்போ பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 2க்கு அதிபதி லக்னத்தில் உட்காந்துருக்கார். ரெண்டாம் இடத்த அதிபதி லக்னத்தில் உட்காந்தா என்ன சொல்றான்? பெரிய யோகம்ன்றான் சார். அதாவது குடும்பஸ்தானாதிபதி லக்னத்தில் வந்து உட்கார்ந்ததுன்னா உற்றதோர் குடும்பத்தாதி உதித்த லக்கணத்தில் மேவ வில்லவும் ஆட்சி உச்சம் வியாழமும் கேந்திரமேளில் தெல்லிய கீர்த்தி உள்ளான் தேவரும் மதிக்க வாழ்வான். தேவர்கள் கூட மதிக்கிற அளவுக்கு பிரமாதமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறான் இல்லையா? அப்ப 2க்கு அதிபதி லக்னத்தில் உட்காந்துருக்கார், கூட உச்சம் பெற்ற குரு உட்காந்துருக்கார். குருவோட சூரியன் சேர்ந்திருக்கிறது எவ்வளவு பெரிய யோகம். குணமுள்ள குரு 2 கோள்களுடன் பலவானாகி நினமுள்ள ஒரு ராசிக்குள் நின்றுமே ஆட்சி உச்சம், உச்சம் அங்க குரு நின்றுமே ஆட்சி உச்சம், மனமுள்ள வாகனாதி மன்னவனாவான் கானேனா. அவ்வளவு யோக ஜாதகம் இல்லையா? அப்போ பாருங்க, ஏழாம் பாவத்துல சனி இருக்கிறது தோஷம் இல்லையா அப்படின்னாக்கா அது தோஷந்தான், அதை நாங்க ஒத்துக்கிறோமாப்பா, அது தோஷந்தாயா ஏழாம் பாவத்துல சனி இருக்கிறதுங்கிறது. ஆனா சனி தசை எப்போ வருதுன்னு பாருங்க, அப்பதானே அது பாதிக்கணும். 76 வயசுல சனி தசை வருது. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை பாதிச்சா என்ன, பாதிக்காட்டி என்ன, போங்கடான்ட்டு போயிடலாம். 76 வயசுல சனி தசை வருது. இப்போ பாருங்க, இந்த பர்டிகுலர் ஜாதகத்துக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்கிறத பத்தி பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி 2க்கு அதிபதி லக்னத்துல உட்காந்துருக்கிறது யோகம். அப்ப கல்யாணத்தை பண்ணிடலாமா அப்படின்னா தாராளமா பண்ணிடலாம். ஏன்னா 2ல செவ்வாய் உட்காந்துருக்கு, அது எதுவும் பாதிக்குமா அப்படின்னா சூரியன் வீட்டுல செவ்வாய் உட்காந்துருந்தா தான் செவ்வாய் தோஷம் கிடையாதுல்ல. அப்போ அதையும் ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை, அதையும் தாண்டிடலாம். இப்போ சூரிய தசையில் இந்த ஜாதகிக்கு கல்யாணம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதில் சூரிய தசையில் இந்த ஜாதகிக்கு கல்யாணம் முடிந்து விட்டது, பொம்பளை பிள்ளை ஜாதகம். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பம் கசந்து விட்டது, திருமணம் பிரிந்து விட்டது. அந்த பக்கம் பார்த்தாலும் மறுபடியும் குடும்பத்தில் பிரச்சனை, அதாவது விவாகரத்தாயிடுது. இப்போ யோசிச்சு பாருங்க, இதுல எங்கேயா மிஸ்டேக்கு, என்னையா வந்தது? எல்லாம் நல்லா தானையா இருக்குது. 7ல சனி இருந்ததுன்னா தாரதோஷம்னு வாங்கி, ஆனால் தாரதோஷம்ன்றதுங்கிறதுக்கு அந்த திசை நடக்கணும், அப்பத்தியம் பேசும்னுவாங்க. அதே மாதிரி 2ஆம் பாவத்தில் யார் உட்காந்துருக்கா? செவ்வாய் உட்காந்துருக்காரு. அதாவது 5ஆம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி உட்காந்துருக்காரு. 5 9க்கு உண்டானவர் சுபர் பாபராயினும் மிஞ்சும் பலன் செய்வர்ன்றான். அது இல்லாம பாதகாதிபதி உட்காந்துருக்காரு 2ஆம் இடத்துல சுக்கிரன். இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சுகாதிபதியும் ஆகிறார் இல்லையா, அதாவது 4ஆம் இடத்த அதிபதியும் ஆகிறார்ல, அதனால உட்காரலாம். ரெண்டாவது 5க்கு அதிபதியோட சேர்ந்து நிற்கிறனால நல்ல பலனை தானே செஞ்சாகணும். 2 பாயிண்ட். கூட புதன் நிற்கிறார், தப்பு இல்லை, நின்று போறார். 5க்கு அதிபதியோட புதன் நிற்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ குடும்பஸ்தானம் பாதிக்கப்படல. பிற ஏன் குடும்பம் பாதிச்சிச்சு சூரிய தசையில் அப்படின்னா, இதுக்கு சிம்பிளான ரீசன் பாருங்க. சூரியன் யாரு சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. சூரியன் வந்து சனி சாரம் வாங்கியிருக்காரா? இப்போ வாங்க, சனி 7ஆம் பாவத்தில் நிற்கிதா? அப்போ சூரிய தசையில் கல்யாணம் பண்ணால் அந்த கல்யாணம் நிற்காது. இதான் மேட்ரு. அப்போ சூரிய தசை முடிஞ்சு கல்யாணம் பண்ணணும்னா எப்போ பண்ணுறது? சூரிய தசை எப்போ முடியுது? 26 வருஷம் 2 மாசத்துல முடியுது. 27 வயசு ஸ்டார்ட் பண்ணதும் முடியுது. அப்போது இந்த ஜாதகத்துக்கு 27 வயசுல கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த கல்யாண வாழ்க்கை நிலைச்சு நிற்கும், பிரச்சனை இருக்காது. எது சந்திர தசையில் பண்ணியிருந்தா. ஆனால் சூரிய தசையில் கல்யாணம் பண்ணையில என்ன ஆகுதுன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு இடையில ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்போது ஒருத்தருக்கு திருமணம் லேட் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக அது ஏதாவது ஒரு காரண காரியத்தினால தான் லேட் ஆகும். ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் லேட் ஆகும். நம்ம எல்லாத்தையுமே நெகட்டிவாக எடுத்துக்கிறோம்ல. அப்போ அதனால எனக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை, என் கூட படித்தவன்லாம் கல்யாணம் பண்ணி புள்ளைய பத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுக்கிருக்கான், அல்லது ஒரு கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணி ரெண்டாவது கல்யாணத்துக்கே போயிட்டான், இங்கே நமக்கு ஒரு கல்யாணத்துக்கே வழியை காணாம் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்ல இருப்பாங்க இல்லையா? இதெல்லாமே வந்து நம்மளுடைய அறியாமை. என்னையா காரணம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டாம் பாவாதிபதி லக்னத்தில் உட்காந்துருக்கனால கல்யாணத்தை கொடுத்துருச்சு. ரெண்டாவது இன்னொன்று பாருங்க, லக்னத்தில் உச்சம் பெற்ற குரு உட்காந்துருக்கார். நீங்க யோசிச்சு பாருங்க, உச்சம் பெற்ற ஒரு கிரகம் லக்னத்தில் இருந்தாலே அல்லது உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் லக்னத்திலேயோ 7ஆம் இடத்துலயோ இருந்தா அந்த கல்யாணம் லேட் ஆகும். இது ஆம்பளை பிள்ளை ஜாதகமாக இருந்தால் 30 ப்ளஸ்ல ஆகணும், பொம்பளை பிள்ளை ஜாதகமாக இருந்தால் குறைஞ்சது 26 வயசுக்கு மேலே போயிடும். ஆனால் இங்கே முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சதுல 27க்கு அப்புறம் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அல்லது 27ல் பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாலேயே திருமணம் பண்ணதுங்கிறதுனால இந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்போ கல்யாணம் கூடாமல் இருந்திருக்கலாம்ல அப்படின்னா கல்யாணம் கூடும். ஏன்னா 2க்கு அதிபதி லக்னத்தில் கூட குரு இருக்கார், கல்யாணம் கூடும். ஆனால் அந்த இடத்துல இதை தவிர்த்திருந்தால் இந்த வாழ்க்கை தப்பிச்சிருக்கும். அப்போ கல்யாணம் ஒருத்தருக்கு லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்க, எனக்கு மட்டும் கல்யாணம் லேட் ஆகுது லேட் ஆகுது அப்படி போகக்கூடாது. அதுக்கு நிச்சயமாக ஏதாவது காரண காரியங்கள் இருக்கும். காரண காரியங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கல்யாணம் லேட் ஆகுதா? சந்தோஷப்படுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் லேட் ஆகுதுன்னு பாருங்க. தோஷமே இல்லையா? அப்பையும் லேட் ஆகும் சிலருக்கு. ஆனால் ஆயிட்டு போது பாருங்க, மெதுவாக நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும், அவசரப்பட வேண்டாம். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, நான் எடுத்துக்காட்டு காமிச்சேன் இல்லையா, சசமகா யோகம் இருக்குது, ஹம்ச யோகம் இருக்குது, இது சூரியனும் தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் சேர்ந்து நிற்கக்கூடிய தனயோகம் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய யோக ஜாதகம், ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிச்சு இல்லையா? அப்போது திருமணம் காலதாமதம் ஆகுதுன்னா அதுக்காக பெருசாக ஒன்றும் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. உடனே கல்யாணம் பண்ணணும், விடிஞ்சா கல்யாணம், புர்ரா பார்க்க வத்தலைங்கிற மாதிரி ஓடக்கூடாது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெளிவாக சிந்திச்சு, சப்போஸ் லேட்டாக நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளே அதை அக்செப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் சால்வ்டு, அதில் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதைத்தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு கல்யாணம் லேட் ஆகுதுங்கிறது பாதிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காகவும் கல்யாணம் லேட் ஆகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.